நண்பர்களே, நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த ஒரு நூற்றாண்டு காலமாக தமிழ் வாழ்க்கையில் எழுதப்படாத பக்கங்களே இல்லை. ஒரு காலத்தில் ஒரு உயர் சாதிக்காரர்களுடைய, பிராமணர்களுடைய வாழ்க்கைதான் இலக்கியத்தில் பெரும்பாலும் எழுதப்பட்டு வந்தது. அதற்கு பிறகு எல்லோருமே படித்தார்கள். எல்லோருக்குமே இலக்கியத்திற்கான கதவுகள் திறந்தன. பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை, கிராம மக்களுடைய வாழ்க்கை, எளிய மக்களுடைய வாழ்க்கை, கரிசல் காட்டிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு வட்டாரமும் தன்னுடைய தன்னுடைய ஆன்மாவை பேச ஆரம்பித்தது, தன்னுடைய குரலை பேச ஆரம்பித்தது. அதுவரைக்கும் கும்பகோணம், தஞ்சாவூர் போன்ற பகுதிகளில் எழுதப்படுவதுதான் இலக்கியம் என்று பொதுவாக இலக்கியம் படிக்கிற வாசகர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். இப்பொழுது நான் சொன்ன கி ராஜநாராயணன் ஒரு புயல் புயலைப் போல உள்ளே வந்தார். கு அழகிரிசாமி ஒரு புயலைப் போல உள்ளே வந்தார். ஜெயகாந்தன் நகர்ப்புற வாழ்க்கையினுடைய பல்வேறு பக்கங்களை எழுதி காட்டினார். நான் ஜெயகாந்தனுடைய பல கதைகளை ஊர் ஊராக நான் சொல்லி இருக்கிறேன். ஏனென்று கேட்டால் இவர்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய கதவை நமக்கு திறந்து விட்டார்கள். வெவ்வேறு, அதாவது நம்ம தமிழ்நாடு தமிழ் என்று நாம் பேசுகிறோம், தமிழ் நம்மை இணைக்கிறது. ஆனால் இந்த தமிழ்நாட்டிற்குள்ளாக எத்தனை விதமான வாழ்க்கை அடுக்குகள் இருக்கின்றன என்பதை யோசித்து பாருங்கள். இந்த தமிழ்நாட்டிற்குள் எத்தனை விதமான சிந்தனை அடுக்குகள் இருக்கின்றன என்பதை யோசித்து பாருங்கள். பெண்களினுடைய இலக்கியம் என்று சொல்கிறோம். எல்லா பெண்களுக்கும் ஒரே வாழ்க்கை இருக்கிறதா? இங்கு கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு வாழ்க்கை, படித்த பெண்களுக்கு ஒரு வாழ்க்கை, படிக்காத பெண்களுக்கு ஒரு வாழ்க்கை வாழ்க்கை குறிப்பிட்ட சில சாதிகளில் பிறந்த பெண்களுக்கு ஒரு வாழ்க்கை, பெரு நகரங்களில் வாழக்கூடியவர்களுக்கு ஒரு வாழ்க்கை என்று பெண்களினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் அதில் நூற்றுக்கணக்கான அடுக்குகள் இருக்கின்றன. அதே போல ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களுக்குள்ளாக ஒவ்வொரு பகுதி சார்ந்தும் ஒவ்வொரு வட்டாரம் சார்ந்தும் எத்தனை வாழ்க்கை கதவுகள் திறந்து கிடக்கின்றன என்பதை யோசித்து பாருங்கள். பெண்களுடைய எழுத்துக்கள், தலித்துகளினுடைய எழுத்துக்கள், பல்வேறு விதமான கிராமப்புறம் சார்ந்த எழுத்துக்கள், நகர்ப்புறம் சார்ந்த எழுத்துக்கள், குழந்தைகளுக்கான எழுத்துக்கள், இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கியத்தினுடைய பல்வேறு விதமான நூறு நூறு ஜன்னல்கள் திறந்து கிடக்கக்கூடிய ஒரு கோட்டையாக தமிழ் இலக்கியம் மாறி இருக்கிறது. இங்க இதே மதுரை நகரத்தில் எத்தனை விதமான எழுத்தாளர்கள் இங்கு இருக்கிறார்கள். இதோ என்னுடைய நண்பர் ஆத்மார்த்தி இங்கு இருக்கிறார், ஒரு தான் இந்த மதுரையினுடைய மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர். அதே போல இங்கே கவிஞர் பழனிக்குமார் இருக்கிறார். இன்னும் நிறைய எழுத்தாளர்கள் இன்று தமிழ் இலக்கியத்தினுடைய முகமாக இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதற்கும் மேற்பட்ட எழுத்தாளர்கள் இன்றைக்கு சமகாலத்தில் முதன்மையாக எழுதி கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த மதுரை நகரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் மதுரைக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் இலக்கியத்தினுடைய திசைவழியையும் தீர்மானிக்கக்கூடியவர்களாக சுரேஷ்குமார் இந்திரஜித்திலிருந்து தொடங்கி ஜி நாகராஜன் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையின் வழியாக இந்த மதுரை நகரம் எண்ணற்ற நவீன படைப்பாளிகளை உருவாக்கி இருக்கிறது. நவீன இலக்கியத்தின் ஒரு மாடலாக, ஒரு மினியேச்சராக இன்றைக்கு மதுரை இருக்கிறது. மதுரை சார்ந்த எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். இது போன்ற புத்தக கண்காட்சிகளில் எல்லாம் அவர்களுக்கென தனியே தொடர்ந்து சிறப்பு அரங்குகள், தொடர் கவியரங்கங்கள், கலந்துரையாடல்கள் போன்றவற்றை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்பதை நான் மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். ஏனென்றால் எழுத்தாளர்களை சந்திப்பதற்காகத்தான் பெரும்பாலும் வாசகர்கள் வருகிறார்கள். சொற்பொழிவுகளை கேட்பது மட்டுமல்ல. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா என்னுடைய அந்த எங்களுடைய உயிர்மை அரங்கத்தில் என்னுடைய முகத்தை கண்டதும் என்னை பார்த்ததும் அவ்வளவு பரவசத்துடன் வந்து என்ன பேசுவது என்று தடுமாறுகிறவர்கள், தன்னுடைய இதயத்திலிருந்து ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை கேட்கக்கூடியவர்கள், என்ன சொல்வதென்று தெரியாமல் கரங்களை பற்றி கொள்ளக்கூடியவர்கள், இப்படி எத்தனை நூறு நூறு வாசகர்களை, இளைஞர்களை நான் சந்திக்கிறேன் என்பதை நீங்கள் அந்த அரங்கத்தில் இருந்து பார்த்தால் நீங்களே உணர்வீர்கள். இப்படி ஒவ்வொரு எழுத்தாளனோடும் உரையாடுவதற்கான வாசகர்கள் இங்கு இருக்கிறார்கள். அவர்களுக்கான உரையாடல் களங்களை தொடர்ந்து இது போன்ற புத்தக கண்காட்சி அரங்குகளில் நாம் உருவாக்க வேண்டும். இது வெறுமனே புத்தகங்களை விற்கக்கூடிய ஒரு ஒரு இடம் மட்டுமல்ல, இது ஒரு கலாச்சார நிகழ்வு, இது ஒரு மிகப்பெரிய பண்பாட்டு நிகழ்வு. இங்கு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அவர்கள் யாராவது ஒரு எழுத்தாளனோடு தான் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், யாராவது ஒருவனுடைய படைப்பாளியோடு தான் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படி பார்க்கிற போது நவீன இலக்கியங்கள் எத்தகைய நுட்பமான பார்வைகளை வாழ்க்கையை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றன என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கின்றன. நான் ஒரு நாள் முழுக்க கூட எண்ணற்ற கதைகளையும் கவிதைகளையும் மேற்கோள் காட்டி நம்முடைய இதயத்தின் கதவுகளை அவை எப்படி திறக்கின்றன என்பதை பற்றி பேச முடியும். நான் ஒன்றெண்டு கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு அவை எவ்வாறு நவீன தமிழ் இலக்கியம் நவீன வாழ்க்கையை பேசுகிறது என்பதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு கவிதை. இந்த கவிதை என்பது இதை எழுதியது வேறு யாரும் இல்லை, நான் தான் எழுதியிருக்கிறேன். உங்க எல்லாத்துக்கிட்டையுமே வந்து நம்ம அடிக்கடி தயங்கி தயங்கி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஒன்று இருக்கிறது. யாராவது நம்மிடம் என்னிடம் வந்து ஒரு வார்த்தை சொல்றாங்கன்னு வச்சுங்க, இதை உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல அப்படின்ட்டு. அப்போ உங்களுக்கு என்ன உணர்வு தோன்றும்? உங்களுக்கு ரொம்ப வேண்டிய ஒருத்தர் உங்ககிட்ட வந்து சொல்றார், இல்ல உங்ககிட்ட இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு. நம்ம வாழ்க்கையிலே ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு வார்த்தை அதுதான். நமக்கு வேண்டிய யாராவது ஒருத்தர் வந்து உங்ககிட்ட இதை எப்படி சொல்றதுன்னு தெரியலங்கிறப்ப ஆயிரம் பயங்கள் நம் மனதில் வரும், ஆயிரம் சந்தேகங்கள், ஆயிரம் பதட்டங்கள். என்னன்னு சீக்கிரம் சொல்லு தோணுமா தோணாதா?
யாராவது என்று சொன்னாலே எனக்கு ரொம்ப பதட்டமாயிரும். அந்த பீடிகையை என்னால் தாங்க முடிந்ததே இல்லை. எங்க அம்மா இறந்து போன போது முதன் முதலாக நான் அந்த வாக்கியத்தை கேட்டேன், உன்னிடம் இதை எப்படி சொல்வது என்று தெரியவில்லை என்று. என்னுடைய தந்தை இறந்து போன போது நான் அந்த வாக்கியத்தை கேட்டிருக்கிறேன், இதை உன்னிடம் எப்படி சொல்வது என்று தெரியவில்லை என்று. என்னுடைய காதல் மறுக்கப்பட்ட போது நான் இதை கேட்டிருக்கிறேன், உன்னிடம் இதை எப்படி சொல்வது என்று தெரியவில்லை என்று. இந்த ஒற்றை வாக்கியம், இப்ப இது ஒரு வாக்கியம் தானே, இதை உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல என்ன. ஒரு கவிதைக்கு இந்த வாக்கியம் போதும். இந்த வாக்கியத்தை சுற்றி ஒரு கவிஞனால் ஒரு மிகப்பெரிய சித்திரத்தை வரைய முடியும்.